இன்றைய வேத வசனம் சங்கீதம் முப்பத்தேழு இருபத்தேழு. தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். பிரியமானவர்களே, இன்றைய தினத்தில் யாராவது உங்களுக்கு தீமை செய்தால் நீங்களும் திருப்பி செய்வதற்கு காத்துக் கொண்டிருக்காதீர்கள். அன்றைய தினம் என்னை பரிகாசம் செய்தார்கள், என்னுடைய நேரம் வரும்போது அவர்களை பரிகாசம் செய்வேன். என்னை அவமானப்படுத்தினார்கள், எனக்கு நேரம் வரும்போது அதே போல திருப்பி அவர்களுக்கு செய்வேன் என்று இருக்காதீர்கள். அப்படி செய்வதனால் அவர்களுக்கும் நமக்கும் என்ன இருக்கிறது? யார் உங்களுக்கு என்ன தீமை செய்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தாவே இவர்களை மன்னியும் என்று சொல்லி கடந்து போங்கள். இப்படி மன்னித்து கடந்து போகாமல் தீமைக்கு தீமை என்று இருந்து கொண்டு ஒவ்வொரு நாள் காலையிலும் ஜெபம் செய்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், ஞாயிறுதோறும் ஆலயத்திற்கு செல்கிறேன், எனக்குள் ஆவியானவர் இருக்கிறார் என்பீர்களானால் நீங்கள் கிறிஸ்தவர்கள் இல்லை, பெயருக்காக கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகையால் இன்றைக்கு யாராவது உங்களுக்கு தீமை செய்திருந்தால் அவர்களுக்கு தீமையை செய்யாமல் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அவர்களுக்கு நன்மையை செய்யுங்கள். அப்பொழுது உங்களை என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் செய்வார்.